எல்லாருமே பைக்கெல்லாம் போயிருங்க, முன்னாடி இடையூறு கொடுத்துறாதீங்க. ஹலோ டிசி ஹலோ ஹலோ
பைக்கை போச்சலுங்கய்யா, முன்னாடி நிக்கிறது கமிட்டியில இடம் பத்தாத ரோடு.
ஹலோ டிசி
போடா.
போட்டு கேட்கணும், போட்டு போட்டு. முதலாவதாக கொன்னக்காடு K K R Sahana Sri Nemmeli Kadu Pavithra. இரண்டாவதாக வல்லம்பகாடு யோகேஸ்வரன் கார் போட்டு. மூன்றாவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி வீரராகவபுரம் அகமுடைய ஐயனார். நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் தானா துணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள். மொத்த எட்டு வண்டிகள் நடைபெறுகிற பெரிய மாட்டிலும் மொத்த எட்டு வண்டிகள். முதலாவதாக Konnakkadu K K R Sahana Sri Nemmeli Kadu Pavithra. Video கவனமா வாங்க, பெரிய ரோடு போய் ஓட்டிக்கிறலாம். ஐயா நின்னு போங்க, சூப்பர்ல போறவர் இறங்குங்க கீழே சைடுல மாடு
நடுமாடு மட்டும் வாங்க, நடுமாடு மட்டும் வாங்க. டக்குன்னு சீட்டு குளிக்க ரெடியா இருக்கணும். நடுமாடு மட்டும் வாங்க. கரெக்டா தேல் சீட்டு எல்லாம் அப்புறம் சொல்லுங்க.
போட்டு ஜெகன். முதலாவது நெம்மேலி காடு பவித்ரா, கொன்னக்காடு கே கே ஆர் சகானா ஸ்ரீ. யாரும் மாடு ஓட்ட வேண்டாம், கவனம். கார் போட்டு கேட்கணும், கார் போட்டு போய்கிட்டே வளைவு வளைவு வளைவு, காம்பவுண்டு சவரு, கவனம் கவனம் கவனம், கார்போ கார்போ கார்போ.
மொத்தம் எட்டு வண்டிகள்.
சும்மா வீடியோ எடுக்க போடா
முதமாடு கொன்னக்காடு கே கே ஆர் சகானாசிரி, நெம்மேலி காடு பவித்ரா.
போடா போடா.
ஓட்டிக்க வீடியோ வந்து ஓட்டிக்கிறீங்க. இரண்டாவதாக வல்லம்பகாடு யோகேஸ்வரன் ராகுல் நினைவாக. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் தானாவயல் குறைச்சிப்போம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வெங்கடாச்சலம்.
ஐயோ
நான்காவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன் வீரராகவபுரம் அகமுடைய ஐயனார்.
சென்ட்ரா சென்ட்ரா சென்ட்ராவி சென்ட்ராவிடா.
ஐந்தாவதாக தினையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாள்.
போடா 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 போடா. போய்க்க போய்க்க.
ஆறாவதாக வன்னிய பிள்ளை வயல் பசுமை ராஜா நெல் அறுவடை இயந்திரம். கார குறைச்சு போனேன். விநாயகா நெல் அறுவடை இயந்திரம். மொத்த எட்டு வண்டிகள். கொன்னக்காடா சிவகங்கை மாவட்டம் தானாவயலா? அனல் பறக்குது. தூரத்தோட கவனம் போட்டோம். முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் தானாவயல். வாங்க மாடு படிச்சுக்காங்க, கவனம் மாறையில கவனமா மாறணும். முதமாடு சிவகங்கை மாவட்டம் தானாவயல் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வெங்கடாச்சலம் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா கார்க்கமங்கலம் மகி. இரண்டாவதாக கொன்னக்காடு கே கே ஆர் சகானா ஸ்ரீ நெம்மேலிக்காடு பவித்ரா. ஓட்டி வருகின்ற சாரதி மாமிலங்காவயல் முருகேசன் சுந்தரபாண்டியன். பைக் வாங்கப்பா, பைக் வாங்க, கார லேச குருணே. மூன்றாவதாக வல்லம்பகாடு யோகேஸ்வரன் ராகுல் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி ரஞ்சித். நான்காவதாக வன்னிய பிள்ளை வயல் பசுமை ராஜா வள்ளத்தி வயல் நெல் அறுவடை இயந்திர விநாயகா. நான்காவதாக வல்லம்பகாடு யோகேஸ்வரன். தற்பொழுது ஐந்தாவதாக வினையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு. நடைபெறுகிற பெரிய மாட்டுல மொத்த எட்டு வண்டிகள். இன்னும் மூணு செட்டு பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாதீங்க, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. முதமாடு சிவகங்கை மாவட்டம் தானாவயல் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வெங்கடாச்சலம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் வல்லம்பகாடு யோகேஸ்வரன் ராகுல் நினைவாக. மூன்றாவதாக Konnakkadu K K R Sahana Sri Nemmelikadu Pavithra.
அந்த நேரத்தில் வரை மூணு மாடை விட்டுறியா? மூணு மாடை விட்டுரு.
நான்காவதாக வன்னிய பிள்ளை வயல் பசுமை ராஜா பள்ளத்தி வயல் நெல் அறுவடை இயந்திரம் விநாயகா. ஐந்தாவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன் வீர ராகவபுரம் அகமுடைய ஐயனார். ஆறாவதாக தனையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாள். ஏழாவதாக புறங்காடு காளீஸ்வரன் திருவாப்பாடி இனியவன். எட்டு மாட்டுல ஏழு மாடு தனியா.
ஓகே, சொல்லுப்பா.
ஆ போ போ.
முதமாடு சிவகங்கை மாவட்டம் தானாவயல் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வெங்கடாச்சலம் அவர்களுடைய மாடு.
இரு இரு.
இரண்டாவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் துணை வல்லம்பகாடு யோகேஸ்வரன் ராகுல் நினைவாக.
போய்க்க போய்க்க
மூன்றாவதாக கொன்னக்காடு கே கே ஆர் சகானா ஸ்ரீ நெம்மேலிக்காடு பவித்ரா. நான்காவதாக பள்ளத்தி வயல் நெல் அறுவடை இயந்திரம் விநாயகா பசுமை ராஜா வன்னிய பிள்ளை வயல்.
போய்க்க போய்க்க.
ஐந்தாவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன் கார்கிடக்கு கார்கினாவுக்கு. ஏழாவதாக புறங்காடு திருவாப்பாடி.
அப்படியே பைய போ பைய போ பைய போ.
மதமாடு சிவகங்கை மாவட்டம் தானாவயல் ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் வெங்கடாச்சலம் அவர்களுடைய மாடு.
ஒண்ணு போக முடியாதா?
ஆ போய்க்க போய்க்க.
ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா கார்க்கமங்கலம் மகி. தற்போது இரண்டாவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் துணை வல்லம்பகாடு யோகேஸ்வரன் ராகுல் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி ரஞ்சித். மூன்றாவதாக கொன்னக்காடு கே கே ஆர் சகானா ஸ்ரீ நெம்மேலிக்காடு பவித்ரா. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சுந்தரபாண்டியன். முதமாடு சிவகங்கை மாவட்டம் தானாவயல் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வெங்கடாச்சலம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் துணை வல்லம்பகாடு யோகேஸ்வரன் ராகுல் நினைவாக. மூன்றாவதாக கொன்னக்காடு கே கே ஆர் சகானா ஸ்ரீ நெம்மேலிக்காடு பவித்ரா. நான்காவதாக கொன்னக்காடு தமிழ்நீதி சந்தோஷ பிரியன் வீர ராகவபுரம் ஆலம்படையார். ஐந்தாவதாக பள்ளத்திவேல் விநாயகா நெல் அறுவடை இயந்திரம் வன்னிய பிள்ளைவயல் பசுமை ராஜா. ஆறாவதாக துணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு. ஏழாவதாக புறங்காடு காளீஸ்வரன் திருவாப்பாடி இனியவன் மீமிசல் ராக்காட்சி அம்மன்.
இங்கே இரு, மச்சானு மச்சானு வராங்களே.
மொத்தம் ஏழு வண்டிகள். ஐயா கேனு கொடுக்காத தம்பி, சொன்னா கேளு, தண்ணி கேட்டுல கொடுக்காதியா, சொன்னா கேளு, கேனு வாங்காதப்பா. சார் யாரு கேனு வாங்காத, கேனு வாங்காத, சொன்னா கேளு. ரஞ்சித்து கேனு கொடுக்க வாங்கக்கூடாதுன்னு சொல்லு. மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் தானாவயல் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வெங்கடாச்சலம். இரண்டாவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் துணை வல்லம்பகாடு யோகேஸ்வரன். மூன்றாவதாக கொன்னக்காடு கே கே ஆர் சகானா ஸ்ரீ நெம்மேலிக்காடு பவித்ரா. நான்காவதாக கொன்னக்காடு தமிழ்நீதி சந்தோஷ பிரியன் வீர ராகவபுரம் மாதம்படையார். ஐந்தாவதாக வெண்ணிய பிள்ளைவயல் பசுமை ராஜா பள்ளத்திவயல் விநாயகா நெல் அறுவடை இயந்திரம். ஆறாவதாக துணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு. எட்டு மாட்டுல ஆறு மாடு தனியா.
சிறப்பான முறையிலே பெரிய மாடு வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் தானாவயல் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வெங்கடாச்சலம் ஓட்டி வருகின்ற ஐயா ஓரமா நில்லுங்க ஐயா, சைக்கிள் ஐயா ஓரமா நில்லுங்க, சைடுல மாடு
போட்டு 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 போட்டும் போட்டு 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 போட்டு
ஓட்டிக்கிறீங்க ஐயா ஓட்டு. கொன்னக்காடு கே கே ஆர் ஜகானா ஸ்ரீயா தானாவயல் வெங்கடாச்சலமா மாவிலங்காவைய முருகேசனா சூர்யாவா? கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டும் போட்டும்.
போய்க்க, நீ போய்க்க.
ஏழு மாடு ஒண்ணு சேர்ந்துருச்சு. அண்ணா இந்த ஆத்துக்கரை கிட்ட திருப்பிக்க கேட்கண்ணே. இந்த ஆத்துக்கரையில லெப்ட்ல உள்ள விட்டுரு. அந்த பேர் இந்த ஐயா நிக்கிறார் ஒரு பஸ் ஸ்டாப் மாதிரி இருக்காரு, லெப்ட்ல உள்ள விட்டுரு, மாடு போகட்டும். ஆ லெப்ட்ல விடு. வரிசை கட்டிக்கிறேன், பக்கத்துல யாரும் வரிசை கட்டிக்கிறீங்க.
இப்போதான் நடுமாடி வந்திருக்கு, அப்புறம் ஏன் வண்டி அங்கேயே இருந்துச்சு?
ஏறா டேய். போச்சு போச்சு. சரியான மாடு. ம் போ. அண்ணா முன்னாடி போண்ணா. ஏய் போ போ போ. அண்ணே மாடுனே வானே. ஏய் ஏய் புல்லட்டு. அண்ணே தண்ணி குடுத்து ஏன் பரிசு எடுத்துக்கிறியா? ஏன் ஏன் வேலை ஆகுறியா?
சொன்னா கேளுங்க, பைக்கு போங்க. முதமாடு வல்லம்பகாடு யோகேஸ்வரன் ராகுல் நினைவாக, இரண்டாவதாக Konnakkadu K K R Sahana Sri, Nemmelikadu Pavithra, மூன்றாவதாக தினையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள்.
அதுன்னு பைய பைய போடா. போ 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 போ.
போட்டு போட்டு கார் போட்டு கார் போட்டு வீடியோ அட்வான்ஸ் வைங்க. கார் போட்டு சேகரே, கார் போ கார் போ போய்கிட்டே வீடியோ அட்வான்ஸ் வைங்க.
போயிட்டே இரு, போயிட்டே இரு.
பைக்கு நீங்க ஓட்டினா தான் வீடியோ ஓட்டலாம். மாடு குறையலாம். எங்கிட்ட கம்ப்ளைண்ட் சொன்னீங்கன்னா கேட்க மாட்டேன். காரி மாடு போகலன்னு ரஞ்சித்து கைய கைய காட்டுறேன். சொன்னா கேளுங்க, போங்க முன்னாடி.
தற்பொழுது இரண்டாவதாக கொன்னக்காடு K K R Sahana Sri Nemmelikadu Pavithra. மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சுபா அவர்களுடைய மாடு. நான்காவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி வீர ராகவபுரம் ஆதம்படையார். மொத்தம் நான்கு மாடுகள் தனியா. முத மாடு vairivayal வீரமுனி ஆண்டவர் துணை வல்லம்பகாடு யோகேஸ்வரனா திணையாகுடியா? திணையாகுடியா வல்லம்பகாடு யோகேஸ்வரனா? தற்பொழுது முதலாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சுபா அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன்.
பைய போடா பைய போடா.
இரண்டாவதாக Nemmelikadu Pavithra Konnakkadu K K R Sahana Sri. மூன்றாவதாக வல்லம்பகாடு யோகேஸ்வரன் ராகுல் நினைவாக. நான்காவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன் வீர ராகவபுரம் ஆதம்படையார். எட்டு மாட்டுல நாலு மாடு தனியா. ரஞ்சிதா முருகேசனா மாவிலங்காவையில் சுப்பையாவா விஸ்வாவா எங்க பார்ப்போம். டிராக்டர் நல்லா நேரா அனுப்பாடுனே.
பைய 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 போ.
மொத மாடு திணையாகுடி கார் போட்டும் கார் போட்டும் சேகன லேசப்போ பைக் வாங்க. முதலாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன். இரண்டாவதாக துணை வல்லம்பகாடு யோகேஸ்வரன் ராகுல் நினைவாக. நான்காவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன் வீர ராகவபுரம் ஆதம்படையார். மாடு கவனம், மாறையில கவனமா மாறிக்கிறீங்க. சக்கரங்க மாடு ரொம்ப கவனம். வாங்க பைக் வாங்கயா, பைக் வாங்கயா, பைக் வாங்கயா, மாட்டை ஓட்ட விடுங்கயா. முதல் மாடு திணையாகுடி, இரண்டாவதாக கொன்னக்காடு, மூன்றாவதாக வெள்ளம்பகாடு, நான்காவதாக மீண்டும் கொன்னக்காடு. ஆனால் பறக்குது மிச்சமில்லாத ஓட்டு. மாவிலங்காவையில் சுப்பையாவா முருகேசனா விஸ்வாவா ரஞ்சிதா? டிராக்டர் கிடக்கு, டிராக்டர் கிடக்கு, சுப்பையனே கவனம், டிராக்டர் கிடக்கு. மீண்டும் முதலாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு.
போய்க்க போய்க்க
இரண்டாவதாக Konnakkadu K K R Sahana Sri Nemmelikadu Pavithra அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி வீர ராகவபுரம் மாதம் படையார். நான்காவதாக வெள்ளம்பகாடு யோகேஸ்வரன் ராகுல் நினைவாக. நாலு மாடு தனியா,
போய்க்க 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 போய்க்க.
எட்டு மாட்டுல நாலு மாடு தனியா. முத மாடு புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன். இரண்டாவதாக கொன்னக்காடு கே கே ஆர் சகானா ஸ்ரீ நெம்மேலிக்காடு பவித்ரா. போட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சுந்தரபாண்டியன். மூன்றாவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் துணை வல்லம்பகாடு யோகேஸ்வரன் ராகுல் நினைவாக. மதமாடு தினையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு. கொன்னக்காடா வல்லம்பகாடா கே கே ஆர் சகானா ஸ்ரீயா யோகேஸ்வரனா? கார் ஓட்டும், பைக் வாங்க, பைக் வாங்க, மாடு ஓட்டுறான், பைக் வாங்க. சொன்னா கேளுங்க, பொறுமையா காலையில சொல்லையில கேட்கணும். வாயம் இப்படி வந்தீங்கன்னா தானே வீடியோ ஓட்டுவா, எப்படி அப்புறம் அவங்க எடுப்பா? இதே மனசாட்சியே இல்லாம இருக்கிறீ இந்த காலத்துலயா. இரண்டாவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் துணை வல்லம்பகாடு யோகேஸ்வரன் ராகுல் நினைவாக. தற்பொழுது நான்காவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன் வீர ராகவபுரம் ஆதப்படையார். ஐயா ஐயா ஒரு மணி ஐயா உதயா குடியா கொன்னக்காடா வல்லம்பகாடா வீர ராகவபுரமா எங்கே பார்ப்போம். மீண்டும் முதலாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மார். போயிட்டு தம்பி. தற்பொழுது இரண்டாவதாக Konnakkadu K K R Sahana Sri Nemmelikadu Pavithra. மூன்றாவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் துணை வல்லம்பகாடு யோகேஸ்வரன் ராகுல் நினைவாக. நான்காவதாக கொன்னக்காடு தமிழ்நீதி சந்தோஷ் பிரியன் கார்போட்டம் வீர ராகவபுரம் ஆதம் படையார். மாடு விரசு மட்டும் ஓட்டிக்கிறங்க, பின்னாடி யாரும் மருத்தியபுரம் ஐயா தள்ளியும் ரோட்டு மரம் கவனம், விரசு மட்டும் ஓட்டிக்கிறங்க, பின்னாடி ரெண்டு மூணு நாலெல்லாம் நல்ல பெரிய ரோடு, எவ்வளவு வேணாலும் ஓட்டிக்கிறீங்க. நான் அடைக்கல, மாடு அடைச்சிச்சு கயிறு அடைச்சிச்சுல இங்க பஞ்சாயத்து சொல்லக்கூடாது, விரசு மட்டும்தான் ஓட்டிக்கிறணும்.
அந்த வாரத்தில் வைடா வெயில்றா.
மீண்டும் முதலாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக Konnakkadu K K R Sahana Sri Nemmelikadu Pavithra அவர்களுடைய மாடு. தற்பொழுது மூன்றாவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன் வீர ராகவபுரம் ஆதம் படையார். நான்காவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் துணை வல்லம்பகாடு யோகேஸ்வரன் ராகுல் நினைவாக. எட்டு மாட்டுல நாலு மாடு தனியா.
இப்போ அந்த வாரத்துக்கு போ.
மொத மாடு திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக Konnakkadu K K R Sahana Sri அவர்களுடைய மாடு. பஸ் ஒழுங்குங்க.
முதமாடு திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கொன்னாக்காடு கே கே ஆர் சகானாஸ்ரீ. நான்காவதாக வல்லம்பகாடு யோகேஸ்வரன் ராகுல் நினைவாக போட்டு கேட்கிற போடுமே.
போடா நீ போடா நீ போடா. வளைவு வளைவு வளைவு. நீ போடா நீ போடா. மாடு கொடூரமா இருக்குடா. பைய பைய ஆட்டாம போ. மொத மாட்டுக்கு பேரு. டேய் மொத மாட்டுக்கு பேரு அதுன்னு.
கார்போ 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 கார்போ. வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக Konnakkadu K K R Sahana Sri Nemmelikadu Pavithra. மூன்றாவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன் வீர ராகவபுரம் ஆதம்படையார். நான்காவதாக வல்லம்பகாடு யோகேஸ்வரன். முதமாடு திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு. சார் போயிட்டு இருங்க. இரண்டாவதாக Konnakkadu K K R Sahana Sri Nemmelikadu Pavithra.
மாட்டின் உரிமையாளர்கள் தங்களது பெயர்களை பதிவு செய்ய அழைக்கின்ற மாடு வந்துருச்சா?
முதமாடு திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு.
எவ்வளவு
இரண்டாவதாக Konnakkadu K K R Sahana Sri Nemmelikadu Pavithra. மூன்றாவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன் வீர ராகவபுரம் ஆதம்படையார் இணைந்து முதமாடு திணையாகுடி வழக்கறிஞர் கொன்னக்காடு கே கே ஆர் சகானா ஸ்ரீ நெம்மேலிக்காடு பவித்ரா.
சரி பையா பையா பையா. ஏற்கனவே இந்த ரோட்டில் ஆடுது camera. போடா.
இரண்டாவது கொன்னக்காடு கே கே ஆர், மூணாவது கொன்னக்காடு தமிழ் நீதி. மூணு எழுதுங்க. நாலாவது வல்லம்பகாடு யோகேஸ்வரன். நோட்டில் எழுதுங்க கையோட அந்த நோட்டுல.